பிரதமர் மோடிக்கு எதிராக மோசமான கருத்துக்களையும் இந்தியர்களுக்கு எதிராக இனவெறி கருத்துக்களையும் மாலத்தீவு அமைச்சர்கள் கூறியதால ஏராளமான இந்தியர்கள் தங்களுடைய மாலத்தீவு பயணத்தை தொடர்ந்து கேன்சல் செய்து வருகிறார்கள். இதனால் மாலத்தீவு ஆட்டம் கண்டுள்ளது. இந்திய பெருங்கடல்ல அமைந்துள்ள குட்டித்தீவு நாடான மாலத்தீவு தான் இந்தியர்கள் அதிகம் விரும்பி சுற்றுலா செல்லக்கூடிய நாடுகள்ல ஒன்று. திருமணமானவர்களுடைய ஹனிமூன் லிஸ்ட்ல முதல்ல இருப்பது இந்த மாலத்தீவு தான். மாலத்தீவுகளை பொறுத்தவரையும் அங்கே சுற்றுலா வரக்கூடிய வெளிநாட்டவரின் எண்ணிக்கையில இந்தியர்கள் தான் அதிகம் இருக்காங்க. சுற்றுலாத்துறையை மட்டுமே நம்பி இருக்கக்கூடிய மாலத்தீவுக்கு இது மிக முக்கியமான ஒன்று. சமீபத்துல மாலத்தீவு அமைச்சர்கள் பிரதமர் மோடி குறித்து கூறிய சில கருத்துக்கள் மிகப்பெரிய அளவுல சர்ச்சையானது. பிரதமர் மோடி கடந்த வாரம் இந்தியாவிற்கு சொந்தமான லட்சத்தீவிற்கு சென்றார். அங்கு அவர் பல்வேறு திட்டங்களையும் தொடங்கி வைத்தார். குறிப்பா லட்சத்தீவுல சுற்றுலாத்துறையை மேம்படுத்தும் வகையில பல திட்டங்களை கொண்டு வந்தார். ஆனா மாலத்தீவுக்கு போட்டியாவே லட்சத்தீவை கொண்டு வருவதா மாலத்தீவை சேர்ந்த சிலர் பதிவிடத் தொடங்கினாங்க. முதல்ல மாலத்தீவை சேர்ந்த பொதுமக்களே இது போல கருத்துக்களை சொல்லி வந்தாங்க. அதுக்கப்புறமா இந்த லிஸ்ட்ல மாலத்தீவை சேர்ந்த அமைச்சர்களும் சேர்ந்து கொண்டாங்க. மாலத்தீவு அமைச்சர் மரியம் ஷியூனா பிரதமர் மோடிக்கு எதிராக அவதூறான கருத்துக்களை தெரிவித்தார். அவர் இந்திய பிரதமர் மோடியை இஸ்ரேலுடைய கைப்பாவை என விமர்சித்திருக்கிறார். அது மட்டுமில்லாம வேறு சில மோசமான கருத்துக்களையும் அவர் கூறியிருந்திருக்கிறார். அவரோட இந்த ட்வீட்கள் இணையத்துல ட்ரெண்ட் ஆயிடுச்சு. மாலத்தீவை சேர்ந்த மேலும் இரு அமைச்சர்களும் கூட பிரதமர் மோடியை அவமதிக்கக்கூடிய வகையிலும் இந்தியர்களுக்கு எதிரான இனவெறி கருத்துக்களையும் கூறியிருந்தாங்க. இதுக்கு பிரபல பாலிவுட் நடிகர்கள் தொடங்கி பலரும் கடுமையா விமர்சித்திருந்தாங்க. இதையடுத்து மரியம் ஷியூனா தன்னுடைய ட்வீட்களை டெலிட் செய்தார். இருந்தாலும் அவரோட ட்வீட்டின் ஸ்கிரீன்ஷாட்டுகளை பகிர்ந்து பலரும் அவரை விமர்சித்து வந்தாங்க. இது பெரும் சர்ச்சையான நிலையில பலரும் தங்களுடைய மாலத்தீவு பயணத்தை கேன்சல் செய்து வராங்க. இந்த சர்ச்சையால மாலத்தீவுல இதுவரைக்கும் சுமார் 10,500 ஹோட்டல் புக்கிங் கேன்சல் ஆயிருக்கு. அதுபோல மாலத்தீவுக்கு செல்ல புக் செய்யப்பட்டிருந்த 5200 விமான டிக்கெட்டுகளும் கேன்சல் செய்யப்பட்டுள்ளதா ஊடகங்கள் தெரிவித்திருக்கு. அது மட்டுமல்லாம பாய்காட் மால்தீவ்ஸ் என்ற ஹேஷ்டேகும் இணையத்துல ட்ரெண்ட் ஆயிடுச்சு. பலரும் இந்தியாவை அவமதித்த மாலத்தீவுக்கு எங்களால செல்ல முடியாது என கூறி கேன்சல் செய்த பயணங்கள் குறித்த ஸ்கிரீன்ஷாட்டுகளையும் பகிர்ந்து வர்றாங்க. இந்தியர்கள் மட்டுமல்லாம வெளிநாட்டு வாழ் இந்தியர்களும் கூட தங்களுடைய மாலத்தீவு பயணங்களை ரத்து செய்து வர்றாங்க. சுற்றுலாவை, அதிலும் குறிப்பா இந்திய சுற்றுலா பயணிகளை பெரிதா நம்பி இருக்கக்கூடிய மாலத்தீவிற்கு இது உண்மையில மிகப்பெரிய நஷ்டம்தான். தேவையில்லாம வாயை விட்டு இப்போ மாட்டிருக்காங்க. இந்தியர்கள் மட்டுமல்லாம மாலத்தீவிலும் கூட அமைச்சர்களுடைய இந்த பொறுப்பற்ற பேச்சுக்கு கண்டனம் எழுந்திருக்கு. மாலத்தீவு முன்னாள் அதிபர் தொடங்கி பல முன்னாள் அமைச்சர்கள் இதற்கு கண்டனம் தெரிவித்திருக்காங்க. எதிர்ப்புகள் அதிகரித்த நிலையில அமைச்சர்கள் மரியம் ஷியூனா, மல்ஷா ஷரீப், மக்சூம் மஜித் ஆகியோரை இப்போதைக்கு சஸ்பெண்ட் செய்திருக்காங்க. தேவையில்லாம விமர்சனங்களை வைத்து தங்களுக்கு தாங்களே ஆப்படித்திருக்காங்க மாலத்தீவினர்.